இந்த தீபாவளிக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்பில் அமரன், நடிகர் ஜெயம் ரவியின் நடிப்பில் பிரதர், நடிகர் கவின் நடித்த பிளடி பக்கர் திரைப்படங்கள் திரைக்கு வந்தது. இந்த திரைப்படங்களில் அமரன் படம் தொடர்ந்து ஓடி உலக அளவில் 320 கோடிக்கு மேலே வசூலும் செஞ்சிருக்கு. அடுத்து திரைக்கு வர இருக்கிற பெரிய பட்ஜெட் படங்களில் புஷ்பா 2வும் விடுதலை 2வும் முக்கியமானது. பொங்கலுக்கு எந்த படம் திரைக்கு வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பொங்கலுக்கு நடிகர் அஜித்குமார் அவர்களின் குட் பேட் அக்லி திரைப்படமும் வணங்கான் திரைப்படமும் வெளியாகிறது உறுதியாகியிருக்கு. இயக்குனர் சங்கர் இயக்கி நடிகர் ராம்சரண் நடிப்புல தமிழ், தெலுங்குன்னு பேன் இண்டியா மூவியா வர இருக்கிற படம் தான் கேம் சேஞ்சர். இந்த படமும் பொங்கலுக்கு திரைக்கு வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நடிகை சமந்தாவும் தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவும் காதலிச்சு 2017 திருமணம் செய்துக்கிட்டாங்க. 2021 ரெண்டு பேருக்கும் விவாகரத்து நடந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இப்போ நடிகர் நாக சைத்தன்யா அவருடைய இரண்டாவது திருமணத்துக்கு தயாராகிக்கிட்டு இருக்காரு. பொன்னியின் செல்வன் திரைப்படத்துல வானதி கதாபாத்திரத்துல நடிச்ச சோபிதா துலிபாலாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் திருமணம் நடக்க இருக்கு. நடிகை சமந்தா சிடால் ஹனிபனி அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸின் ப்ரொமோஷனுக்காக மும்பையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நடிகை சமந்தா கிட்ட நடிகர் வருண் தவான், உங்க வாழ்க்கையில தேவையில்லாம அதிகமா செலவு செய்த வீணான விஷயம் எது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு நடிகை சமந்தா, எனது முன்னாள் கணவருக்கு கொடுத்த விலை மதிப்பு மிக்க பரிசு தான் அப்படின்ற பதில் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு செலவு செஞ்சிருக்கீங்க அப்படின்ற கேள்விக்கு கொஞ்சம் அதிகமாகவே செலவு செஞ்சிருக்கேன் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. நடிகை சமந்தாவின் இந்த பதில் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. தமிழ்ல வாரிசு, சுல்தான் திரைப்படங்களெல்லாம் நடிச்சவங்க தான் நடிகை ராஷ்மிகா மந்தானா. தெலுங்கு, ஹிந்திலையும் முன்னணி நடிகையா இருக்காங்க. புஷ்பா திரைப்படத்தின் மூலமா பேன் இண்டியா நடிகையா மாறியிருக்காங்க. இவங்களுக்கும் பிரபல தெலுங்கு நடிகரான விஜய் தேவரகொண்டாவுக்கும் காதல் இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்துட்டு இருந்தது. ரெண்டு பேரும் ஜோடியா வெளில போற புகைப்படங்களும் வெளியாகிக்கிட்டே இருந்தது. சமீபத்துல நடிகர் விஜய் தேவரகொண்டா கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில காதல் குறித்து பேசும்போது, எனக்கு வயசு 35, இப்போ நான் சிங்கிளா இருக்கேன்னு சொன்னா நம்புவீங்களா? காதலிக்கிறதுக்கு முன்னாலும் வலுவான நட்பை வளர்த்துக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா நடிகை ராஷ்மிகாவை இவர் காதலிக்கிறத மறைமுகமா உறுதிப்படுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி பேசப்பட்டது. சில தினங்களுக்கு முன்னாடி ராஷ்மிகாவும் விஜய் தேவரகொண்டாவும் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுற புகைப்படங்கள் வெளியானது. புஷ்பா 2 பட நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நடிகை ராஷ்மிகா கிட்ட, நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா? உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க சினிமா துறையை சேர்ந்தவரா இருக்கணுமா இல்ல சினிமா துறையை சேராதவரா இருக்கணுமா அப்படின்ற கேள்விக்கு, இதுக்கு பதில் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் அப்படின்ற பதில சொல்லியிருக்காங்க நடிகை ராஷ்மிகா மந்தானா. இதன் மூலமா இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது உறுதியாக இருக்குன்னு இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சென்னை 28, வணக்கம் சென்னை, கலகலப்பு திரைப்படங்களெல்லாம் நடிச்சு பிரபல நடிகராக இருக்கிறவர் தான் நடிகர் சிவா அவர்கள். அகில உலக சூப்பர் ஸ்டார்னா எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ சூதுகவ்வும் திரைப்படத்தின் இரண்டாவது பாகத்துல நாயகனா நடிச்சுக்கிட்டு வராரு. இந்த திரைப்படத்துல நடிகர் வாகை சந்திரசேகர் அவர்கள், MS Bhaskar அவர்கள்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் பட்டம் சர்ச்சையாகி இருக்கிற நிலையில நடிகர் சிவா அவர்கள் அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தோட அழைக்கப்படுறாரு. இந்த பட்டத்தினால பிரச்சனை எதுவும் வரலையான்னு பட நிகழ்ச்சியில கலந்துகிட்ட சிவா அவர்கள் கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் பட்டம்ன்றது இந்தியா அப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் இந்தியா, மிஸ் யூனிவர்ஸ், பிளாக் ஹோல்லாம் கடந்து போயிடுச்சு. பிரபஞ்சத்துக்கே நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பேசினவர், சினிமாவை நேசிச்சா நம்மளை கைவிடாது. தயாரிப்பாளர் CV Kumar Tamil சினிமாவில் நிறைய படைப்பாளிகளை உருவாக்கி இருக்காரு. சினிமாவை நேசிப்பதால நிதி சிக்கல்களை தாண்டி இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அனைவரும் ரசிக்கும் படமா உருவாகி இருக்கு. சூதுகவும் மூன்றாவது பாகமும் தர்மம் வெல்லுன்ற தலைப்புல உருவாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் நடிகைகள் அவங்க திருமணத்தை வியாபாரமாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஹிந்தி நடிகைகள் அவங்களுடைய திருமணத்தை ஒளிபரப்புற உரிமையை OTT தளங்களுக்கு பல கோடிக்கு வித்துடுறாங்க. சமீபத்தில் நடிகை நயன்தாரா டைரக்டர் விக்னேஷ் சிவம் திருமண வீடியோவும் OTT தளத்துல வெளியானது. இதையும் 25 கோடி ரூபாய்க்கு அவங்க வித்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில நடிகை சோபிதா துலிபாலாவும் திருமண நிகழ்ச்சியை OTT தளத்துல விற்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. நடிகர் நாக சைத்தன்யாவுக்கு விவாகரத்தான நிலையில நடிகை சோபிதா துலிபாலாவை அவர் திருமணம் செய்துக்க இருக்காரு. சோபிதா துலிபாலா தமிழ்ல பொன்னியின் செல்வன் படத்துல வானதி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இவங்க திருமணம் ஹைதராபாத்ல அடுத்த மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்கு. தமிழ் திரையுலகத்துல நகைச்சுவை நடிகரா இருக்கிறவர் தான் நடிகர் யோகி பாபு அவர்கள். கதாநாயகனாகவும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து ஹாலிவுட் படத்துல நடிக்கவும் ஒப்பந்தமாகி இருக்காராம். அமெரிக்காவில் வசிக்கிற திருச்சியை பூர்வீகமா கொண்ட கே கணேசன் அவர்கள் கைஃபா பிலிம் பட நிறுவனம் சார்பில் ஹாலிவுட் படங்களை தயாரிச்சுக்கிட்டு வர்றாரு. இதுக்கு முன்னாடியே Devil Knight Dawn of the Nine Rouge அப்படின்ற ஹாலிவுட் படத்தின் மூலமா நடிகர் நெப்போலியனை அறிமுகப்படுத்தியிருந்தாரு. இப்போ கணேசன் அவர்கள் அவருடைய அடுத்த படைப்பான டிராப் சிட்டி அப்படின்ற ஹாலிவுட் படத்துல யோகி பாபு அவர்களை அறிமுகப்படுத்துறாரு. இதுல யோகி பாபு அவர்கள் ஆங்கில ரேப் பாடலுக்கு மைக்கேல் ஜாக்சன் போல நடனமாடும் காட்சிகள் இருக்கு. கணேசன் அவர்கள் எழுதி இயக்குற இந்த படத்துல நடிகர் நெப்போலியன், GV பிரகாஷ்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க. படம் குறித்து படக்குழுவினர் இசைத்துறை பின்னணியில படம் உருவாகுதுனும் சவாலான இசைத்துறையில ஒரு இளம் கலைஞரின் போராட்டத்தை படம் பிரதிபலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹாலிவுட்ல தயாராகும் இந்த படத்தை தமிழ், ஹிந்தி, தெலுங்கு மொழிகள்லையும் வெளியிட இருக்காங்களாம்.
ஹேமா கமிட்டி மூலமா மலையாள திரையுலகத்தில் நடந்த பாலியல் அத்துமீறல்கள் வெளியில வந்திருக்கு. இந்த நிலையில நடிகை சுஹாசினி கோவாவில் நடந்த இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் சினிமாவில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசும்போது, சினிமா துறை மற்ற துறைகளை விட வித்தியாசமானது. மற்ற துறைகளில் நீங்க வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடலாம். ஆனா சினிமாவில் அப்படி போக முடியாது. 200 அல்லது 300 பேர் படப்பிடிப்புக்காக ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கேயே ஒரு குடும்பமா தங்கி இருக்க வேண்டியிருக்கும். அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லை மீறும் சம்பவங்கள் நடக்கின்றன. மலையாள சினிமாவில் இது அதிகம் நடக்குது. சினிமாவில் புதுசா வர்றவங்களை சிலர் தவறா பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க. மற்ற திரைத்துறையை விட மலையாள சினிமா துறையில பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவு. அங்க படப்பிடிப்புல இருக்கும் பெண்களிடம் தவறா நடந்துக்கிறாங்க. என் கணவர் மணிரத்னம் ஒரு முறை இந்த மாதிரி தவறா நடந்துகிட்ட நபரை வேலையை விட்டு தூக்குனதா சொன்னாரு. தவறா யார் நடந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க நடிகை சுஹாசினி அவர்கள்.